டெல்டால நான் பாக்குற இன்னொரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்து டெல்டான்னு இல்லைங்க, நிறைய களிமண் சார்ந்த விவசாயிகள், நீர்வளம் இருக்கக்கூடிய நெல் விவசாயிகள் குறிப்பான கேட்டீங்கன்னா அடுத்தடுத்து நெல்லுக்கு போறோம். தயவு செய்து அப்படி யாரும் போயிடாதீங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரே பயிர் ஒரு மண்ணில் இடப்படும் போது அந்த பயிருக்கு அந்த மண்ணிலிருந்து கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் தொடர்ந்து கிடைக்காதுங்க. அப்படிங்கும் போது ஒரு பயிர் பலவீனமாகும். பயிர் பலவீனமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா அங்க என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அப்போதைய வெப்பநிலைக்கு அது எந்த பூச்சி, அதாவது அந்த பயிரை பாதிக்கக்கூடிய எந்த பூச்சி அல்லது எந்த நோய்க்கு சாதகமா இருக்கோ அந்த நோய்க்கு அல்லது பூச்சிக்கு நம்மளே வந்து இன்விடேஷன் கொடுத்து வர வைக்கிற மாதிரி ஆயிடும். அது முதல் விஷயம். ரெண்டாவது, நெல்லுங்கிறது ஏற்கனவே நான் சொன்னதுதான், தழைச்சத்தை நிறைய விரும்பக்கூடிய பயிர். அது மண்ணிலிருந்து எவ்வளவு தழைச்சத்தை எடுக்குதோ அதை நம்ம கம்பன்சேட் பண்றதுக்கு அடுத்து உளுந்து சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, கொஞ்சம் அறிவியல் சார்ந்து பாக்குறோம், அதே நேரம் தேச நலன் சார்ந்து பாக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பயிர் வகை தானியங்கள் இறக்குமதி தாங்க பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு உலக பொருளாதாரமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில உணவு பொருளாதாரத்துல ஒரு முக்கிய பங்களிப்புல தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நடக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் வார், இதுல பாத்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள் பெருமளவு எக்ஸ்போர்ட் பண்ற நாடுகள் ரெண்டுமே அந்த போர் காரணமா நிறைய நடக்கல. அதே மாதிரி பயிர் வகை தானியங்களும் அரிசியில நம்ம ஏறக்குறைய தன்னிறைவுக்கு வந்துட்டோம். பயிர் வகை தானியங்கள்ல நம்ம தன்னிறைவு அடையல. Tanzania, Uganda, Niger, Burma, Bangladesh, Ukraine, Canada இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து தான் நமக்கு தேவையான பயிர் வகை தானியங்களை தேவைக்கு கிட்டத்தட்ட 50% மேல உலகம் சார்ந்திருக்கும். இன்னைக்கு நிலவக்கூடிய உலகளாவிய சூழ்நிலைகள் பார்க்கும்போது எப்ப வேணாலும் உலகப்போர் நடக்கலாம், ஆரம்பிக்கலான்ற ஒரு காலகட்டத்துல இருக்கும். சோ நாளைக்கு நம்மளுடைய தன்னிறைவுன்னு வரும்போது பயிர் வகை தானியங்களோ எண்ணெய் வித்து தானியங்களோ நம்ம ரொம்பவே முக்கியமா போக்கஸ் பண்ண வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல இருக்கும். இதுல விவசாயிக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சம்பா சீசன்ல நெல்லு போட்டு அடுத்து நெல்லு போடாம நீங்க இது மாதிரி பயிர் வகை தானியங்கள் வரும்போது எப்படி இருந்தாலும் உங்க பயிர் வகை தானியங்கள், அது நீங்க பச்சை பயிர் போடுறீங்களா இல்ல உளுந்து போடுறீங்களா அல்லது பெரும்பயிர்னு சொல்லக்கூடிய தட்டைப்பயிர் போடுறீங்களா, ஏதோ ஒரு பயிர் வகை தானியம் கண்டிப்பா நல்லா வேலை இருக்குங்க. சப்போஸ் உலகப்போர் மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு, அல்லது நான் சொல்லக்கூடிய நாடுகள் வந்து உதாரணத்துக்கு பர்மா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உள்நாட்டு கலவரம் ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கு. அந்த நாட்டு ராணுவத்தோட கட்டுப்பாட்டுல இருந்து அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் நிறைய பகுதிகளை கைப்பற்றி இருக்காங்க. வெவ்வேறு மண்டலங்களா பிரிக்கப்பட்டு பர்மா 3 போராளி குழுக்களால இப்போ கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கு. அது பின்னாடி ராணுவம் எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தும், அந்நிய சக்திகள் ஏதாவது உள்ள வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் விடை தெரியாத கேள்வி இது. இது எதுக்காக சொல்றேன்னா, பர்மா நமக்கு பக்கத்துல இருந்து பயிர் வகை தானியங்களை கொடுக்கக்கூடியவங்க, அவங்கள்ட்ட இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வேற ரிசோர்ஸ் தான் இருக்கணும்.
மற்ற நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே கனடாவுக்கும் நமக்கும் பிரச்சனை இருக்கு. ஸோ அவங்கள்ட்ட பயிர் வகை தானியங்கள் நம்ம அதிகம் எதிர்பார்க்க முடியாது. இப்ப தான்சானியா, உகாண்டா, நைஜர் இது மாதிரி ஐரோப்பிய தேசங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க தேசங்கள்ல பாத்தீங்கன்னா உணவு பொருளாதாரத்தை வச்சு ஒரு நாட்டை எப்படி அடிமைப்படுத்த முடியும், இதெல்லாம் வந்து ஒரு நவீன போர் யுக்திகளா போயிட்டு இருக்குங்க. உணவு பொருளாதாரத்தை முடக்கிறது அதுலயும் ஒரு அறிவியல் சார்ந்த போரா இப்ப வெளியே தெரியாம வந்துகிட்டு இருக்கு. பத்தும் பத்தாத்துக்கு நம்ம காலநிலை மாற்றம், இந்த பருவநிலை மாற்றம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலைல வரும்போது என்னால நல்லாவே உணர முடிஞ்சுது. ஆடி மாசத்துல எப்பயுமே மேற்கத்திய காத்து அடிக்கிறதா நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். ஆனா கடந்த 2 ஆண்டுகளா உலக அளவுல வெப்பநிலையோட தன்மைகள் மாறி போய் மழை பெய்கிற தன்மை, காற்றோடைய தன்மை எல்லாமே மாறி போயிருக்கு. இது எதுக்காக சொல்றேன்னா, உள்ளூர் சூழலும் சரி உலகளாவிய சூழலும் சரி, அடுத்தடுத்து நம்ம ஒரே பயிராக போகும்போது அந்த மண் சார்ந்த அந்த மண்ணுக்கு என்ன தேவை அதையும் பார்க்கணும். அதே நேரம் பொருளாதார ரீதியா நம்ம விவசாயம் மேம்படுறதுக்கு என்ன வழி அதையும் பார்க்கணும். பயிர் வகை தானியங்கள் போகும்போது பெரிய செலவும் கிடையாது, எப்படி இருந்தாலும் மார்க்கெட்டிங் பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் நமக்கு தேவையானது. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி மூன்றாம் உலக போறோம் அல்லது இது மாதிரி நமக்கு பயிர் வகை தானியங்கள் கிடைக்கக்கூடியதுல ஒரு சிக்கலோ எழும்போது இப்ப விற்கிறத விட எப்படி பார்த்தாலும் ஒரு 40-50% வரைக்கும் விவசாயிகளுக்கு கூடுதலான ஒரு ஆதாயமான விலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதையும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிறீங்க.